ஒரு சில ஃபுட்லாம் அந்தந்த சீசன் வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளால் சமைச்சு சாப்பிட முடியும். இப்போ மாங்காய் சீசன்னால சரி மாங்காய் சாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணினேன். ஹஸ்பண்ட் மட்டும்தான் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறதுனால அவருக்கு மட்டும் பண்ணினேன். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், நிலக்கடலை, கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். நான் ஆல்ரெடி மாங்காய் வந்து துருவி வச்சுருந்தேன். அதுவும் போட்டுட்டு ஒரு ஹாஃப் இது வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துட்டேன். வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நறுக்கின கொத்தமல்லியை வந்து அது மேலே தூவிட்டேன். கொத்தமல்லி எப்போதுமே வந்து லாஸ்ட்டாக தூவுனீங்கன்னா அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் வடித்த சாதத்தில் இதை செஞ்சதை வந்து போட்டு கிளறி பேக் பண்ண வேண்டியது தான், அவ்வளோதான். மாங்காவை பார்த்தோன்னே எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வந்தது. அப்போல்லாம் ₹1 தான் பாக்கெட் மணி தருவாங்க. அதுக்கு ஸ்கூலுக்கு வெளியில் வந்து ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு கால் ரூபா 50 பைசாக்கெலாம் வந்துட்டு மாங்காய் வந்துட்டு மிளகாப்பொடி உப்புலாம் போட்டு ஒரு பீஸ் தான் தருவாங்க. ஆனால் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றப்போ அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மெமரிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் ஹார்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மாங்காய் சாதத்துக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து பொட்டேட்டோவும் அப்புறம் கீரையும் பொரிச்சிருந்தேன். அவங்களோட டிஃபன் பாக்ஸ் பார்க்குறதுக்கே வந்து yellow colour, orange colour, green colour சொல்லிட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, சட்னி, அதுக்கப்புறம் மஸ்க்மெலான் மில்க் ஷேக் போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். உங்களுக்கு மஸ்க்மெலான் ஐஸ்கிரீம் இல்லை மில்க் ஷேக் வந்து ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதமும் போடுறேன். அப்புறம் டாட்டா, பாய்.